வாழ்க தமிழ், வளர்க கணிதம். நான் உங்கள் தமிழ் கணிதன். இது வரைக்கும் நம்ம நிறைய கணக்கு நம்ம ஷார்ட்கட் பார்த்துருப்போம். இன்னைக்கு பார்க்க போறோம்னா எண் தொடர்ல இருந்து A.P G.P பார்க்க போறோம். அதாவது கூட்டுத்தொடர் பெருக்கு தொடர நம்ம எப்படி ஷார்ட்கட்ல பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது நார்மலா நம்பர் கொடுத்தா கூட நம்ம பண்ணிடலாம். அதை நம்ம லெட்டரா யூஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து பார்த்தோம்னா 10th new புக்ல இந்த 3-4 கொஸ்டினுமே இருக்கு. ஸோ இந்த 4 கொஸ்டின் எப்படி ஷார்ட்கட்ல நம்ம பண்ண போறோம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. PQRST என்பன A.P எனில் P minus 4Q plus 6R plus minus 4S plus T இதோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்கறாங்க. சரிங்களா? நல்லா பாருங்க. PQRSTன்றது A.P அப்படின்னு சொல்றாங்க. APன்றது என்னது? அர்த்தமெட்டிக் ப்ராக்ரஷன், அதாவது கூட்டுத்தொடர் தமிழ்ல. ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து ஒரு கூட்டுத்தொடர்னு சொன்னா இதோட மதிப்பு என்னவா இருக்குன்னு கேட்கறாங்க. சரிங்களா? ஸோ கூட்டுத்தொடர்னா என்னன்னு தெரியும் நம்மளுக்கு. ஒவ்வொரு நம்பர்லயும் ஒரே நம்பர் கூட்டிகிட்டே போகணும். இப்போ 2 2 2 கூட்டினாலும் 4, 4 2 கூட்டினா 6, 6 2 கூட்டினா 8. ஸோ இந்த மாதிரி ஒரே நம்பர் நம்மளுக்கு என்ன கூட்டிக்கிட்டே போகணும். அப்படின்னு தான் என்னது? அது கூட்டுத்தொடர். ஓகேவா? ஓகே. இப்போ நான் என்ன பண்றேன், நானா ஒரு நம்பர் நான் எடுத்துக்கிறேன். இந்த நாலுமே என்னது கூட்டுத்தொடர்னு சொல்றாங்க. இந்த 4 கூட்டுத்தொடர் நம்பர் நம்ம எடுத்துக்கிறோம். இது புக்ல பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் மெத்தடா இருக்கும், பெரிய மெத்தடா இருக்கும், ஒரு பக்கத்துக்கு மேல போகும். நம்ம ஷார்ட்கட்ல பண்றதுக்கு இது ஒரு கூட்டுத்தொடர்னு சொன்னதால நானா ஒரு கூட்டுத்தொடர் நம்பர் எடுத்துக்கிறேன். ஓகேவா? அதாவது 1 2 3 4 5 எடுத்துக்கிறேன். சரிங்களா? இது கூட்டுத்தொடர் தானே. 1ல 1 கூட்டினா 2, 2ல 1 கூட்டினா 3, 3ல 1 கூட்டினா 4, 4ல 1 கூட்டினா 5. இப்போ இது ஒரு கூட்டுத்தொடர். ஓகேவா? இப்போ P யோட வேல்யூ Q யோட வேல்யூ இதோட வேல்யூ ஃபுல்லா இதுல அப்ளை பண்ணா இதோட வர்ற மதிப்பு தான் இதோட ஆன்சரா இருக்கும். புரிஞ்சதுங்களா? இப்போ P யோட வேல்யூ என்ன 1. அப்போ 1 மைனஸ் இங்க 4 இருக்கு, நான் 4 போட்டேன். Q யோட வேல்யூ என்ன? Q யோட வேல்யூ பார்த்தா 2. ஓகேவா? அப்போ Q இருக்கிற இடத்துல நான் என்ன பண்ணிக்கிறேன், 2 போட்டுக்கிறேன். அடுத்து என்ன இருக்கு? பிளஸ் இருக்கு, பிளஸ் அடுத்து 6 இருக்கு, இன்ட்டு R இருக்கு. R ஓட வேல்யூ என்ன 3. அப்போ R இருக்கிற இடத்துல நான் 3 போட்டுருவேன். அடுத்து என்ன இருக்கு? மைனஸ் 4 S இருக்கு. ஸோ S ஓட வேல்யூ என்ன இங்க 4. 4 பிளஸ் T, T யோட வேல்யூ என்ன இங்க 5. இதை நம்ம சுருக்கிட்டா நம்மளுக்கு ஆன்சர் டைரக்டா கிடைச்சிடும். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பெருக்கல் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணிக்கணும். அப்போ 1 மைனஸ் 4 இன்ட்டு 8, 4 இன்ட்டு 2 8 பிளஸ் 6 3 18 மைனஸ் 4 16 பிளஸ் 5. இதை நம்ம சுருக்கிட்டா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் மைனஸ்ல பண்ணிக்கங்க, பிளஸ்லாம் ஆட் பண்ணிக்கங்க. ஓகேவா? இப்போ 1 பிளஸ்ல இருக்கு, 1 பிளஸ் 18 19, 19 பிளஸ் 5 24, 24. இது மைனஸ் 8 மைனஸ் 16 மைனஸ் 24. அப்ப ரெண்டையும் கழிச்சா என்ன கிடைக்குது? 0 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ அதோட வேல்யூ என்ன? 0. ஸோ இவ்வளவுதான். ஏன்னா ரொம்ப எல்லாருமே மேக்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டம்ன்றீங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியா எளிமையான முறையில நான் நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? மேக்ஸ்ல நம்மளை பொறுத்த வரைக்கும் மற்ற பாடல் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா என்னால மேக்ஸ்ல ஓரளவுக்கு செய்ய முடிஞ்சுச்சுன்னா என்னால 25 ஆஃப் 25 பண்ண முடியும், பண்ண வைக்க முடியும். ஏன்னா ஒரு சிலருக்கு மேக்ஸே சுத்தமா வராது, அவங்கள நான் 23 மார்க்ஸ் கண்டிப்பா ஷியூரா எடுக்க வைக்க முடியும். ஸோ அதனால மேக்ஸ்ல கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நீங்க ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க ஃபாலோ பண்ண அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா தகவலா இருக்கும். ஓகேவா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன்.
A, B, C என்பன AB அமையும் எனில் 3 power A, 3 power B, 3 power C என்பன எந்த தொடரில் அமையும் கேட்கறாங்க. சோ ஏபிசின்றது என்னது? ஒரு கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா 3 power A, 3 power B, 3 power Cன்றது என்ன தொடர்ல இருக்கும் அப்படின்றாங்க. சோ ஏபின்னா அது கூட்டுத்தொடர். ஓகேவா? அப்போ அதே மாதிரி தான் எடுத்துக்கிறோம். சோ இது மூணு என்னது? கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏ 1 2 இது 3ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு கூட்டுத்தொடர். ஓகேவா? அப்போ எங்க ஏ இருக்கோ அதெல்லாம் நான் அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? இங்க என்ன இருக்கு? இங்க இருக்கு எழுதுறேன். 3 பவர் ஏ, ஏவோட வேல்யூ என்ன நமக்கு போட்டோம்? 1. அப்போ 3 power 1 comma B power B, 3 power B அளவு 3, பியோட வேல்யூ 2. அப்ப பி இருக்கிற இடத்துல நான் 2 போடுறேன். கமா 3 பவர் சி, சியோட வேல்யூ என்ன? 3 3. இப்போ 3 பவர் 1ஓட வேல்யூ என்ன? 3 கமா 3 ஸ்கொயர் அளவு 9, 3 கியூப்ன்றது 27. இது ஏபியா ஜிபியா அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கூட்டுத்தொடர் பெருக்கு தொடர்னு பார்த்தோம்னா இது ஒரு பெருக்கு தொடர். ஏன்னா ஒரே நம்பர் கூட்டிட்டே போச்சுன்னா அது கூட்டுத்தொடர், ஒரே நம்பர் பெருக்கிட்டே போச்சுன்னா அது ஒரு பெருக்கு தொடர். ஓகேவா? இங்க பாருங்க, 3 3ல 3 பெருக்குனா 9, 9ல 3 பெருக்குனா 27. அப்ப இது ஒரு கூட்டுத்தொடரில் அமையும். ஓகே, ஆப்ஷன் கொடுப்பாங்க. Option A AB, option B BC, option C Fibonacci series, option D வீட்டில் எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி கொடுப்பாங்க. அது நீங்க தான் என்ன பண்ணணும்? செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ நம்மளோட புக்ல இதே மாதிரி தான் நம்ம ஷார்ட்கட்ல நிறைய முழுக்க முழுக்க ஷார்ட்கட்ல கொடுத்துருக்கோம். ஸோ புக்கு வேணுன்றங்க டிஸ்கிரிப்ஷன் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க கால் பண்ணி நீங்க புக்கு வேணுன்றவங்க கால் பண்ணி பேசிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி புக்கோட சாம்பிள் பேஜஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்க கிளிக் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ மதுரையில வர 2ஆம் தேதி செமினார் போட்டோம்னு சொன்னோம். ஸோ அதை வந்து போஸ்ட்போன் பண்ணிருக்கோம். 5ஆம் தேதி மதுரையில செமினார் இருக்கு. ஸோ அதில் நீங்க கலந்துக்கிறோம்னா கண்டிப்பா அந்த நம்பர் கால் பண்ணி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிங்க. ஓகேவா? சார் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A, B, C என்பன GP எனில் A minus B divided by B minus C மதிப்பு என்ன அப்படின்றாங்க. ஸோ அப்போ A, B, Cன்றது ஒரு GP அப்படின்னு சொல்லிட்டாங்க. GPன்றது என்னது? ஜாமெட்ரி பிராகசன், அதாவது பெருக்கு தொடர். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒரு பெருக்கு தொடர் நம்பர் எடுத்துக்கணும். ஓகேவா? ஓகே. இப்போ நான் என்ன பண்றேன்? ஏவை நான் 2ன்னு எடுத்துக்கிறேன். ரெண்டு ரெண்டா பெருக்க போற மாதிரி நம்மளா வச்சுக்குவோம். ஓகேவா? அப்ப ரெண்டா ரெண்டாவது பெருக்குனா எவ்வளவு? 4. 4 ரெண்டாவது பெருக்குனா 8. இப்போ இது ஒரு பெருக்கு தொடர். ஓகேவா? அப்படியே எடுத்து இதுல நம்ம அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? அப்ப ஏ எவ்வளவு? 2. சரியா? இங்க ஏ கூட 2 போட்டேன். அடுத்து இங்க என்ன இருக்கு? மைனஸ் பி, பியோட வேல்யூ வேணா 4. அப்ப 4 டிவைடட் பை இங்க பி இருக்கு, பியோட வேல்யூ 4 மைனஸ் இங்க சி இருக்கு, சியோட வேல்யூ என்ன? 8. இதை நம்ம கழிச்சிருவோம். இது ரெண்டு 4ல 2 போச்சுன்னா மைனஸ் 2, 4ல 8ல 4 போச்சுன்னா மைனஸ் 4. இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இருக்கிறது 2/4. அப்போ 2ஓட வேல்யூ என்ன வச்சிருந்தோம்? ஏன்னு வச்சிருந்தோம். ஓகேவா? அப்போ ஏ டிவைட் பை 4 4 வருது. 4ஓட வேல்யூ என்ன வச்சிருந்தோம்? பின்னு வச்சிருந்தோம்.
இப்போ பி. அப்போ இதோட ஆன்சர் என்னன்னா ஏ பை பி. ஓகேவா? So okay, next one sum பாருங்க. A comma B comma C என்பன ஒரு AB, X comma Y comma Z என்பன ஒரு GP எனில் X power B minus C into Y power C minus A into Z power A minus B. இது என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. கிளியரா? ஓகே, இது வந்து பார்த்தா 10th புக்கில் தான் இருக்கு, புது புக்கில். இது வந்து ஒரு 5 மார்க் கொஸ்டின். அதை எப்படி சிம்பிளா ஷார்ட்டா பண்ற மாதிரி, நம்மளுக்கு வந்து ஆன்சருக்கு தான் மார்க், ஸ்டெப்புக்கு மார்க் கிடையாது. ஸோ அதனால நம்மளுக்கு ஷார்ட்கட் இருந்தது ரொம்ப பயனா இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நான் அனுப்புறேன். இது ஒரு ஏபின்னு சொல்றாங்க, இது ஒரு ஜிபின்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஏபினா நம்ம ஒரு ஏபி நம்பர் எடுத்துக்கணும், 1 2 3 எடுத்துக்கலாம். இது ஜிபின்னு சொல்றாங்க, ஜிபினா நம்ம ஒரு ஜிபி நம்பர் எடுத்துக்குவோம். ஓகேவா? நான் எடுத்துக்கிறேன் 2 2 2 பக்கம் 4, 4 2 பக்கம் 8, இப்படி எடுத்துக்கிறேன். ஓகேவா? இதை எடுத்து அப்படியே இதில் அப்ளை பண்ண போறோம். கிளியரா? இங்க எக்ஸ் இருக்கு, இங்க எக்ஸோட வேல்யூ என்ன 2. அப்ப இந்த இடத்துல என்ன ஒண்ணு 2ன்னு போடணும். கிளியரா? அடுத்து மேல பவர்ல B minus C, B minus C. ஓகேவா? அப்ப 2 minus 3, 2 minus 3. அடுத்து என்ன இன்ட் இருக்கு. அடுத்து ஒய், ஒய்யோட வேல்யூ என்ன 4, 4 போட்டுரு. கிளியரா? அடுத்து பவர்ல என்ன இருக்கு? C minus A, C minus A. சின்றது 3, ஏன்றது 1, மைனஸ் இன்ட்டு அடுத்து இசட் இருக்கு. இசட்டோட வேல்யூ என்ன போட்டோம்? 8ன்னு வச்சோம். அப்ப 8 பவர் பார்த்தோன்னா A minus B, A minus B. ஓகேவா? ஏ மைனஸ் பின்றது ஏன்றது 1, பின்றது 2. ஓகேவா? இதை நம்ம சுருக்கிட்டா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். இப்போ பாருங்க, 2 பவர் நம்ம கழிச்சுக்கிடுவோம். 3ல 2 போச்சுன்னா மைனஸ் 1. அப்போ 2 பவர் மைனஸ் 1 இன்ட்டு 4 பவர் 3 மைனஸ் 2 இருக்கு. இது ரெண்டையும் கழிச்சா இருக்கு 4 பவர் 2 கிடைக்கும். ஓகேவா? இன்ட்டு இது 8, 1ல 2 போச்சுன்னா மைனஸ் 1. அப்போ 8 பவர் மைனஸ் 1. ஓகேவா? இது என்ன நம்ம சுருக்கலாம். நான் இங்க எழுதுறேன். இங்க உங்களுக்கு போர்டு, இது போர்டு தெரியுதாங்க? லாஸ்டா போர்டு தெரியல. ஓகே, இங்க எழுதுறேன் நான். இப்போ இங்க பார்ப்போம், இதை பார்ப்போம். 2 பவர் மைனஸ் 1 நம்ம பவர் வந்து மைனஸ் இருந்துச்சுன்னா என்ன ஒண்ணு தலைகீழா எழுதிக்கணும். இங்க கீழே தெரியுதா? சரியா? தலைகீழா எழுதிக்கணும். ஓகேவா? தலைகீழானா எப்படி எழுதணும்னா பிளஸ்ஸா மாத்துறதுக்கு, பவர் பிளஸ்ஸா மாத்துறதுக்கு நான் தலைகீழா எழுதுனா 1/2 எழுதிக்கலாம். இன்ட்டு இங்க ஆல்ரெடி பிளஸ்ல தான் இருக்கு. அப்போ 2 ஸ்கொயர் 4 4 ஸ்கொயர் அளவு 16, 16 இன்ட்டு இங்க அடுக்கு வந்து மைனஸ் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? தலைகீழா மாத்திக்கணும். அப்போ 1/8. இப்போ அதை நம்ம அடிச்சா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓ 2 2 8 2 16. இந்த 8 8 கேன்சல் பண்ணலாம். வேற என்ன இருக்கு? ஒண்ணு மட்டும் தான் ஆன்சர். ஸோ இதுதான் என்னது இதோட ஆன்சரா இருக்கும். ஓகே, வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னோட